தவறுகளை உணரும் வேண்டுதல். தன் கண்களையும் வானத்துக்கு ஏறெடுக்க துணியாமல் தன் மார்பிலே அடித்துக்கொண்டு, தேவனே, பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும் என்றான். இறைவேண்டலில் எல்லாம் சிறப்பு நான் தகுதியற்றவன் என்ற தனது தவறுகளை உணர்ந்து ஒப்படைப்பதே ஆகும். லூக்கா பதினெட்டு ஒன்பது முதல் பதினான்கு வரை உள்ள திருமறை பகுதியில் இருவருடைய இறைவேண்டல் மாதிரிகள் எடுத்து காட்டப்பட்டுள்ளன. இறைவேண்டல் ஏறெடுத்தவர்களில் ஒருவர் பரிசேயர், மற்றொருவர் ஆயக்காரர். பரிசேயர்கள் என்பதற்கு பிரிந்திருப்போர் என்று பொருள். இவர்கள் யூத சமய பிரிவில் முக்கியமானவர்கள். நியாயப்பிரமாணங்களையும் தலைமுறை தலைமுறையாக வழக்கத்திலிருந்து வரும் நியமங்கள் சட்டங்கள் யாவையும் குறைவின்றி நிறைவேற்ற வேண்டுமென விரும்பியவர்கள். இங்கு சொல்லப்படும் பரிசேயனுடைய இறைவேண்டலில் அவன் கூறும் சொற்கள் மாய்மாலமானது என்று கருத தேவையில்லை. தன்னுடைய நற்பண்புகள் யாவற்றையும் நினைத்து இறைவனுக்கு நன்றி செலுத்தினான். வாரத்தில் இரு நாட்கள் உபவாசிக்க வேண்டும் என்று பழைய ஏற்பாட்டு நியதி கூறுவதில்லை. யூத மரபின்படி வியாழன் வெள்ளி ஆகிய இரு தினங்களிலும் பலர் உபவாசம் செய்தனர். லேவியராகமம் இருபத்தி ஏழு முப்பது முப்பத்தி இரண்டு, உபாகமம் பதினான்கு இருபத்தி இரண்டு. ஆனால் இந்த பரிசேயனோ தன் சம்பாத்தியத்திலெல்லாம் தசமபாகம் காணிக்கை கொடுத்ததாக கூறினான். ஆயக்காரனோ தன்னை மற்றொருவனுடன் ஒப்பிட்டு நோக்காது தானே தன் வெறுமையில் ஒன்றுமில்லா நிலையில் இறைவன் திருமுன்னர் வந்து நின்றான். இந்த உவமைக்குள் அதிர்ச்சி தரும் ஒரு முடிவுரை என்னவென்றால், அவன் அல்ல இவனே நீதிமானாக்கப்பட்டு தன் வீட்டுக்கு திரும்பி போனான் என்பது ஆகும். பரிசேயன் அல்ல, ஆயக்காரனே ஆகும். மனிதர் அனைவரும் குறைவு உடையவர்களே. நாம் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் அதிதூய கடவுளின் இரக்கத்தினாலேயே. தன்னுடைய தவறுகளுக்காக மனம் வருந்தி மனம் திருந்தி வரும் பாவிகள் மேலேயே இறைவன் இரக்கமுடையவராயிருக்கின்றார். எனவே இறைவேண்டல் ஏறெடுக்கும் போது இறைவனின் இரக்கம் கிடைக்க நமது தவறுகளை உணர்ந்து நம்மை தாழ்த்தி தவறுகளை அறிக்கை செய்வோம். இறையாசி நம் அனைவருடனும் இருப்பதாக. ஜெபம். அன்பு ஆண்டவரே, தடம்புரண்ட நிலைகளை உணர்ந்து உம்மில் ஒன்றிணைய அருள்தாரும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.